இது மதுராந்தல நே மதுராந்தகம் நேஷனல் ஹைவே அய்யனாரப்பன் கோயில் கூட்டு ரோட்லேருந்து இந்த ரோடு வருதுங்க. இந்த ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எண்டத்தூர் நோக்கி போகுதுங்க. இந்த ரோடு எண்டத்தூர் நோக்கி போதும் போகுது. இந்த மதுராந்தலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து கிலோமீட்டர் வரும். அந்த மதுராந்தகம் நேஷ்னல் ஹைவே அய்யனாரப்பன் கோயில் கூட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தாங்க சைட்டு வரும். இதுதான் அந்த ரூட் வழியாக தான் பஸ் ஸ்டா பஸ்ஸு வந்து இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் நின்று போவோம். ஒரு மணி நேரத்துக்கு பஸ் இருக்குது. இது நேஷ்னல் ஹைவேல போய் ஜாயிண்ட் ஆகுங்க. மொத்தம் எட்டு கிலோமீட்டர் வரும். இதுலேருந்து தான் இந்த ரோட்லேருந்து தான் உங்களுக்கு வந்து ஐம்பது மீட்ரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் இருக்குதுங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த ரோடு தாங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஐம்பது மீட்ரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் வருது. ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சவுக்கு தாங்க. நல்ல அருமையான மண் இங்கே. நம்ம மதுராந்தகம் நேஷ்னல் ஹைவே அயனாபுரம் அய்யனாரப்பன் கோயில் கூட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு எட்டு கிலோமீட்டர் தான் வரும். இது தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்நூறு அடி வருங்க. இதாங்க நம்ம பவுண்ட்ரி. நேராக பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். இது ஃபுல்லாக சவுக்கு, ரெண்டு வருஷம் சவுக்கு. இது நல்ல வளமையான சவுக்குங்க. இது சூப்பராக வளர்ந்துருக்குது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பாருங்கள், முந்நூறு அடிங்க. அப்படியே முந்நூறு அடி. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஐம்பது மீட்ரு. மதுராந்தலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பத்து கிலோமீட்ரு வருங்க. மதுராந்தகம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பத்து கிலோமீட்ரு. ஃபுல்லாக சவுக்கு தான் போட்டுக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு எழுநூறு மரம் சவுக்கு மரம் வருது. ரெண்டு வருஷத்து மரங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் வந்து ஐநூறு அடி போர் போட்டிருக்காங்க. தண்ணி பிரச்சனையே கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இறக்குங்க அந்த போரு. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எண்பத்தஞ்சு சென்ட்டு புஞ்சை, சிங்கிள் ஓனருங்க. இது ஒரே சர்வே நம்பரில் தான் இந்த இடம் இருக்குது. டாக்குமெண்ட்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சுத்தமாக இருக்குங்க லேண்டு. ஃபுல்லாக சவுக்கு தான். நமக்கு முந்நூறு அடி வருது ஃப்ரண்டேஜ். ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நாற்பத்தஞ்சாயிரரூபா சென்டு. இதாங்க ஃபுல் பவுண்ட்ரி. அது லாஸ்ட்டு கம்பம் வருது பாருங்கள், அது வரைக்குமே நம்ம சைட்டு இருக்குங்க. ஃபுல்லாகவே சவுக்கு தான். இதாங்க ஃபுல் பவுண்ட்ரி. இது சிங்கிள் ஓனருங்க. இது இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. ஒன்றியம் பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கம் ஒன்றியங்க. இது அய்யனாரப்பன் கோயில் கூட்டோடு, நேஷ்னல் ஹைவே கூட்டுரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு கிலோமீட்டர் தான் வரும். மதுராந்தகத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு, ஒரு ஃபார்ம் ஹவுஸு அந்த மாதிரி எதனா பண்ணணுன்னா பண்ணிக்கலாங்க. நல்ல தரமான இடம். E B service free, E B service எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு அடக்கமாக இருக்குது. நாற்பத்தஞ்சாயிரரூபாங்க இந்த இடம் வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடம் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா என்ன ஏதுன்னு பேசிக்கலாங்க. சிங்கிள் ஓனருங்க இது. நன்றி, வணக்கங்க.